Taste Daily. Taste the Daily.
நாளைய இந்தியாவை வழிநடத்த தமிழ்நாடு இளைஞர்களை வலுப்படுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் முக்கியமான பதிவாக இதை செய்ய விரும்புகிறோம். முக்கிய குறிக்கோள்கள்: முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்களை ஒன்றிணைத்து இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும். கிராமம் தோறும், ஊராட்சி தோறும், வட்டார தோறும், நகரதோறும், மாவட்டம் முழுவதும் இந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இளைஞர்களை ஆளுமை மிக்க இளைஞர்களாகவும் அரசியலில் பங்கெடுப்பதற்கும் பொது விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்குமான ரைசிங் யூத் என்ற தலைப்பில் இந்திய தேசிய காங்கிரஸ் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது. எங்களுடைய தமிழ்நாட்டின் இளைஞரணி தலைவர் திரு லெனின் பிரசாத் அவர்கள், அவர் கூட இருக்கின்ற தோழர்கள் அனைவரும் இதை முன்னெடுத்திருக்கிறார்கள். பார்வையாளராக அகில இந்திய யூத் காங்கிரஸில் இருந்து
வைஷாக் சாகரிகா.
ஃபைசாக் அண்ட் சாகரிகா வந்திருக்கிறார். அவர்கள் முன்னிலையில இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய நோக்கம் வலிமை மிக்க இளைஞர்களை உருவாக்க வேண்டும். இதுதான் ரைசிங் யூத். இந்த இயக்கத்தை இன்று நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். ரைட், இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, ரயில்வே ரயில்வேக்கென்று காங்கிரஸ் பேரியக்கத்தில் தனியாக நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது மோடி ஆட்சிக்கு வந்தவுடன் பாஜக ஆட்சியில ரயில்வே துறைக்கு என்று நிதிநிலையை எடுத்து விட்டார்கள். நான் ஏற்கனவே காலையில் அறிக்கை கொடுத்திருக்கிறேன். மாநில வாரியாக மக்கள் தொகை அடிப்படையில நிதிநிலையில ரயில்வே துறைக்கு ஒதுக்குவார்கள். ஆனால் ரயில்வே துறையிலும் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு பல முன்னுதாரணங்களை சொல்லலாம். குறிப்பாக நேற்று ரயில்வே துறை அமைச்சர் தமிழ்நாட்டிற்கு என்ன ஒதுக்குகிறோம் என்று அந்த ஒதுக்கீடை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறார். ரயில் விபத்துகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வருகின்ற கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் முன்னூறுக்கு மேற்பட்டவர்கள் பலியானார்கள். தொடர்ந்து ரயில் விபத்து நடந்து கொண்டிருக்கின்றன. இதை ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்த ரயில் விபத்து இப்ப தொடர் நிகழ்வாக நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. மோடி அரசு ஏன் இதில் கவனம் செலுத்தவில்லை? இந்த கேள்வியை நாங்க மட்டும் இல்ல, எல்லா கட்சியும் கேட்கிறாங்க. ஆனா ஒதுக்கீடு, நிதி ஒதுக்கீடு மாநில வாரியாக நான் அறிக்கை கொடுத்திருக்கிறேன். அதுல பாருங்க, தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் தள்ளப்பட்டு இருக்கிறது, தமிழ்நாட்டு மக்கள் தொகைக்கு ஏற்ப நிதியை இவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்களா, ஏன் இதிலும் ஓரவஞ்சனை செய்கிறார் மோடி அவர்கள், தமிழ்நாட்டை புறந்தள்ளுகிறார், தமிழ்நாட்டுக்கு எதிரான நடவடிக்கையில இறங்கியிருக்கிறார்கள். Controller of auditor general C A G உடைய அறிக்கை, ரயில்வே பாதுகாப்புக்கென்று ஒதுக்கப்பட்ட நிதியை பாதுகாப்பு பணிகளுக்கு செலவு செய்யவில்லை, பயன்படுத்தவில்லை. அதிகாரிகள் பங்களா கட்டிக் கொள்வதும் விலை உயர்ந்த சோஃபாக்கள் பர்னிச்சர் வாங்குவதற்கும் இந்த நிதியை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று இந்த ஆண்டு சிஏஜி அறிக்கை கூறுகிறது. நாங்கள் சொன்னால் எதிர்கட்சிக்காரர்கள் குற்றம் சொல்லுகிறார்கள் என்று சொல்லுவார்கள். கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் இந்த ஆண்டு அறிக்கையில் அது வந்திருக்கிறது. அது உண்மையா இல்லையா என்பதை பாஜகவை சார்ந்த நண்பர்களும் மோடி அரசில் உள்ள அமைச்சர் பெருமக்களும் இதற்கு பதிலளிக்க வேண்டும். ரைட்,
சார், பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து முதல்வர் இடஒதுக்கீடு விஷ- விஷயத்துல வந்து ரொம்ப தரக்குறைவா பேசியிருப்பாரு. நீங்க கூட அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. கூட்டணி கட்சியா இருக்கீங்க, எதிர்வினை பெருசா எதுவும் இல்லையா?
வன்மையாக கண்டித்திருக்கிறோம். நான் கேட்கிறேன், பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம் அதிமுக எதற்காக கொடுத்தது? எதற்காக இவர்கள் பெற்றுக்கொண்டார்கள்? சமூக நீதிக்காக ஆரம்பிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதியை ஒன்றி இன்று இருக்கிறதா? சமூக நீதிக்காக பாமக இருக்கா? ஒரு சாமானியனாக நான் கேட்கிறேன், கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் ஒரு சாமானியனாக கேட்கிறேன். எதற்காக விழுப்புரம் மாவட்டத்தில தன்னுயிரை நீத்து கொண்டார்கள் வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்கள்? எதற்காக துப்பாக்கி சூடு எம்ஜிஆர் காலத்தில் அதிமுக ஆட்சியில நடந்தது? குருவி சுடுவது போல் சுட்டு கொன்றார்கள, அந்த தியாகிகளுக்கு தமிழ்நாடு அரசு இன்று மணிமண்டபம் கட்டியிருக்கிறத, எதற்காக அவர்கள் தன்னுயிரை நீத்தார்கள்? எதற்காக துப்பாக்கி சூடு நடந்தது? சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும். அப்ப சமூக நீதி பாஜக கூட சேர்ந்திருக்க பாமக சமூக நீதியை பத்தி பேசலாமா?
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால்தான் சமூக நீதியை வென்றெடுக்க முடியும் என்று சாதாரண மனிதர்களுக்கும் தெரியும். மக்கள் தொகை கணக்கெடுப்பும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு பாஜக எதிராக இருக்கிறது. ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மோடி அரசு ஏன் நடத்தல? இதை பாமக நிறுவனர் கேட்பாரா? பாமக தலைவர் கேட்பாரா இதை ஏன் நடத்தலன்னு? அவங்க எடுக்க முடியாதுன்றாங்க. ஏன்னா பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் சமூக நீதிக்கு எதிரான சித்தாந்தம். சரி, கடந்த தேர்தலில் இவங்க நின்னாங்க, பத்து புள்ளி அஞ்சு எப்படி கொடுத்தாங்க? எதற்காக கொடுத்தாங்க? பத்து புள்ளி அஞ்சு இவங்க அவங்க கொடுத்தாங்க, இவங்க வாங்கினாங்களே, அதுக்கு ஒரு வழிகாட்டுதல் முறை இருக்கு. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சியிலையும் உள் ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார், இடஒதுக்கீடு அளித்திருக்கிறார். அவர் எப்படி செஞ்சாரு? முறையாக எந்த நீதிமன்றத்திற்கு போனாலும் அது செல்லுபடியாக வேண்டும், மக்களை ஏமாற்றக்கூடாது, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை பின்தங்கிய சமூகத்தை ஏமாற்றக்கூடாதுன்னு நீதி அரசர் நியமித்தார். ஓய்வு பெற்ற நீதி அரசர் தலைமையில குழு வைத்து அந்த குழு விசாரணை செய்து அறிக்கை கொடுத்தது. அந்த அறிக்கையின் அடிப்படையில இடஒதுக்கீடை முத்தமிழறிஞர் கலைஞர் திமுக ஆட்சியில கொண்டு வந்தார். ஆனால் எடப்பாடி அவர்கள் எப்படி கொண்டாந்தாரு? தேர்தல் கடைசி நேரத்துல எந்தவித குழுவும் அமைக்காமல், நீதிபதிகளை அமைக்காமல் நான் கொடுத்துடுறேன் பத்து புள்ளி அஞ்சுன்னு ஜியோ போட்டார். உச்ச நீதிமன்றத்தில் என்ன கேட்டாங்க? இதற்கு என்ன ஆதாரம்னு கேட்டாங்க. பத்து புள்ளி அஞ்சு சதவிகித இடஒதுக்கீடுக்கு என்ன ஆதாரம்? யாராவது பரிந்துரை பண்ணியிருக்காங்களா? இதை ஆய்வு செய்திருக்கிறான்னு கேட்டாங்க. அதனாலதான் உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சது. இதுக்கு யார் முழு பொறுப்பு? பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் முழு பொறுப்பை ஏத்துக்கணும். அதிமுக கொடுத்தாங்க, இவங்க வாங்கினாங்களே, அதை எப்படி வாங்கியிருக்கணும்? முறையா வாங்கியிருக்கணும். அரசியல் காரணங்களுக்காக அவர்கள் கொடுத்தார்கள், அரசியல் காரணங்களுக்காக இவர் பெற்றார்கள். நீண்ட நெடிய நாட்களுக்கு சமூக நீதியை வென்றெடுக்க வேண்டும் என்று அவரும் கொடுக்கல, இவரும் வாங்கல. மக்களை அரசியல் படுத்திட்டு இருக்காங்க, அரசியல் ஆதாயங்களுக்காக பயன்படுத்துறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டுச்சு? பத்து புள்ளி அஞ்சு எந்த அடிப்படையில கொடுத்தாங்கன்னு கேட்டுச்சு. எந்த அடிப்படையில கொடுத்தாங்க? யாரு பதில் சொல்ல முடியும்? நான் உனக்கு ஒரு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம், ஜியோ போட்டா போதுமா? அதுலயே கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. சில பேர் எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவிகிதம் போதாது, இன்னும் தேவை இருக்கிறது, கல்லூரியில கல்வி நிலையங்களில வேலை வாய்ப்புல இது கம்மியா இருக்குதுன்னு ஒரு சாரார் சொல்றாங்க. ஆகவே இது எல்லாம் நாடகமாக இருக்கிறது. உண்மையான சமூக நீதியை வென்றெடுப்பதற்கான செய்தி இல்லை. அவங்க சொல்றதெல்லாம் அரசியல் படுத்திட்டு இருக்காங்க. அவர் எப்படி மாண்புமிகு முதலமைச்சரை போய் குறை சொல்ல முடியும்? மாண்புமிகு முதலமைச்சர் சரியா தானே போயிட்டு இருக்காரு, பரிசீலனை பண்ணிட்டு இருக்கோம், ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம் தானே சொல்றாரு. கொடுக்க மாட்டேன்னு எந்த இடத்துலயும் சொல்லலையே.
ஒருமையில பயன்படுத்துற வார்த்தை நீ யாரு?
இல்ல இல்ல இதெல்லாம் இதெல்லாம் ஏங்க, காரியம் காரியம் ஆகணும்னா வீட்டுக்கு போவாங்க.
உனக்கு என்ன வேலை?
நான் கேட்கிறேன், முத்தமிழறிஞர் கலைஞர் இடஒதுக்கீடு கொடுத்த உடனே இதே மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன பண்ணாரு? திண்டிவனத்துல நாங்க அந்த கூட்டத்துக்கு போயிருந்தோம். மகாராஜா சேர் போட்டு அங்க உட்கார வச்சார். அவர் உட்கார மாட்டான மறுத்தார், மறுதளித்தார். இந்த சமூக நீதியை வென்றெடுத்த நாயகன் சொன்னது அந்த வாய், இப்ப சொல்றது வேற வாயா? என்னங்க நியாயம் இது? இது என்ன நியாயம் இது? முத்தமிழறிஞர் கலைஞர் இல்லை என்றால் எங்க சமூகத்திற்கு விடியல் இல்லைன்னு பேசினார். அந்த பேச்செல்லாம் போட்டு பாருங்க. திண்டிவனத்துல முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பாராட்டு விழால அவர் பேசிய உரையை ஊடகங்கள்லாம் போட்டு திருப்பி அவரையே பார்க்க சொல்லுங்க, நீங்க போட்டு காட்டுங்க அவருக்கு. அப்ப அன்னைக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இன்னைக்கு எந்த விதத்துல திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியும் எதிராக இருக்காங்க? எந்த காலத்திலும் யாருக்கும் எதிரானவர்கள் கிடையாது. அவங்க அரசியலுக்காக எதை வேணாலும் பேச முடியுமா? அன்னைக்கு சொல்றாரு, இன்னும் கொஞ்ச காலத்தில் பாருங்கள் தமிழ்நாடு என்ன ஆக போறது, என்ன ஆகும் தமிழ்நாடு? அதெல்லாம் வந்து மக்களுக்கு விரோதமான முடிவுகளை எடுப்பது, மக்களுக்கு விரோதமாக பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
அதே போல இந்த டிட்கோ நிர்வாகம் வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கான நில எடுப்பு பணியை வந்து தொடங்கிட்டாங்க. அஹ் அவங்க போராட்ட குழு வந்து பார்த்தப்ப செக்ரட்டரியட்ல பார்த்தப்ப உங்களே வந்து பார்த்துட்டு தான் போனாங்க. தமிழ்நாடு மாநில காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன பரந்தூர் விமான நிலையத்துல?
சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் என்ற முறையில் நான் அந்த மக்களோடு இருக்கிறேன். இதை ஃப்ரம் டே ஒன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவர்களை சரி செய்யணும், அவர்களை திருப்திப்படுத்தணும். அவரெல்லாம் ஒரு பயத்துல அச்சத்துல இருக்காங்க, அது வேற. வளர்ச்சி என்பதை யாரும் தடை செய்ய முடியாது. வளர்ச்சி தேவை இருக்கு. இன்னைக்கு நிறைய தொழிற்சாலைகள் வந்துட்டு இருக்கு, விமான போக்குவரத்து நெரிசல் இருக்கு சென்னையிலேயே, அதெல்லாம் வேற. ஆனா மாண்புமிகு முதலமைச்சர் இந்த இடத்த ஒன்னையும் அவர் ஐடென்டிஃபை பண்ணலையே. இப்ப இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் அந்த இடத்தையா கேட்டாரு? அவங்க கொடுத்தது இசிஆர் ஓஎம்ஆர்ல கொடுத்தாங்க. ஒரு இடம் வந்து தாம்பரத்துல இருக்கிற ஏர்ஃபோர்ஸ் அங்க இருக்கிறதுனால அங்க பண்ண முடியாதுன்ட்டாங்க, வயபிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஃபீசிபிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா எந்த ஆட்சி காலத்துல பரந்தூர் விமான நிலையத்துக்கு பரிந்துரை செய்யப்பட்டது? கடந்த கால ஆட்சியில. அதெல்லாம் உண்மையை பேச சொல்லுங்க. ரைட்.
அப்படி இருந்தாலும் அந்த மக்களோட கோரிக்கை என்னவா இருக்குன்னா, இவ்வளவு விவசாய நிலங்களை அழிக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்றதுதான்.
இல்ல, நாங்க என்ன சொல்லியிருக்கோம்னா, அங்க தந்தி கால்வாய் ஒன்று இருக்கிறது, அதை விட வேண்டும். இன்னொரு பக்கம் அரக்கோணத்துல ஏர்பேஸ் இருக்கு, ஃப்ரீக்குவன்சி டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்ட்டு ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. அந்த மக்களுடைய குடியிருப்புகள், வாழ்வாதார இடங்களை தவிர்த்து விட வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். அப்ப மாண்புமிகு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு நாங்க பேசிட்டு இருக்காங்க. அது எந்த அளவிற்கு மக்களை தொந்தரவு பண்ணாம இருக்க முடியுமோ, அவர்களுடைய இடங்களை எடுக்காம இருக்க முடியுமோ அந்த அளவிற்கு நாங்கள் அணுகிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. நான் இப்பவும் முழுமையா நம்புறேன், எந்த காலத்திலும் மக்களுக்கு விரோதமாக இந்த ஆட்சி நடக்காது. மாண்பு முதலமைச்சர் அதை அனுமதிக்க மாட்டார்.
ஒன்று அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும், இல்லை என்றால் அவர்களை அழைத்து பேசி என்ன நடக்கிறது என்பதை சொல்ல வேண்டும்.
Taste Daily. Taste the Daily.